அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் TNPSC group 4 Tamil 7ஆம் வகுப்பு தமிழ் இயல் 7, 8 மற்றும் 9 Test 12 30 வினாக்கள் பார்க்க போகிறோம். இந்த 30 வினாக்கள்ல எத்தனை வினாவிற்கு உங்களால் சரியான பதிலளிக்க முடிந்தது என்பதை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முதல் வினா, திருக்குறள் நெறியை பரப்புவதை தம் வாழ்நாள் கடமையாக கொண்டவர் யார்? திருக்குறள் நெறியை பரப்புவதை தம் வாழ்நாள் கடமையாக கொண்டவர் யார்? ஆன்சர் சொல்லுங்க. ஆன்சர் குன்றக்குடி அடிகளார். ஆன்சர் என்ன? குன்றக்குடி அடிகளார். நுண்துளி தூங்கும் குற்றாலம் என்று பாடியவர் யார்? நுண்துளி தூங்கும் குற்றாலம் என்று பாடியவர் யார்? ஆன்சர் திருஞான சம்பந்தர். ஆன்சர் என்ன? திருஞான சம்பந்தர். கீழ்கண்டவற்றுள் சே பிருந்தா எழுதிய நூல்களுள் பொருந்தாததை தேர்ந்தெடு. ஆன்சர் பாருங்க. மழை பற்றிய பகிர்தல், வீடு முழுக்க வாகனம், மகளுக்கு சொன்ன கதை. இது மூணுமே வந்து பிருந்தா எழுதியது. காணி நிலம் அப்படிங்கிறதா வந்து பிருந்தா எழுதாத நூல். அடுத்த வினா, இயேசுவின் வாழ்க்கை வரலாற்றையும் அவரது அறிவுரைகளையும் கூறும் நூல் எது? ஆன்சர் இயேசு காவியம். ஆன்சர் என்ன? இயேசு காவியம். அன்றைக்கு தான் அம்மா காக்காவிற்கு என தொடங்கும் பாடலின் ஆசிரியர் யார்? ஆன்சர் சே பிருந்தா. ஆன்சர் என்ன? சே பிருந்தா. அடுத்த வினா பாருங்க. சரியானதை தேர்ந்தெடு. கூற்று 1, உலகில் இல்லாத ஒன்றை உவமையாக கூறுவதை ஏகதேச உருவக அணி என்பர். கூற்று 2, போல புரைய அன்ன போன்றவை உவம உறுப்புகளாகும். இந்த வினாவிற்கான சரியான ஆன்சர் சொல்லுங்க. கூற்று 2 மட்டும் சரி, 1 தவறு. அடுத்த வினா, பொருளாகு பெயரினுடைய வேறு பெயர் என்ன? பொருளாகு பெயரினுடைய வேறு பெயர் அல்லது சிறப்பு பெயர் என்ன? ஆன்சர் பாருங்க. முதலாகு பெயர். ஆன்சர் என்ன? முதலாகு பெயர். திருநெல்வேலி சீமையில் பிறந்து தமிழுக்கு செழுமை சேர்த்தவர்களுள் பொருந்தாததை தேர்ந்தெடு. ஆன்சர் பாருங்க. குமரகுருபரர், நம்மாழ்வார், கவிராச பண்டிதர் இவங்க எல்லாம் வந்து திருநெல்வேலி சீமையில பிறந்து தமிழுக்கு செழுமை சேர்த்தவர்கள். இதுல நக்கீரர் மட்டும் திருநெல்வேலி கிடையாது. இப்படிப்பட்ட தலைவர்கள் கிடைப்பது அரிது, அவர் நல்ல உத்தமமான மனிதர் என்று காயித்தே மில்லத் பற்றி கூறியவர் யார்? காயித்தே மில்லத்தை பற்றி இப்படிப்பட்ட தலைவர் கிடைப்பது அரிது, அவர் நல்ல உத்தமமான மனிதர் என்று கூறியவர் யார்? ஆன்சர் பாருங்க. தந்தை பெரியார். ஆன்சர் என்ன? தந்தை பெரியார். அடுத்த வினா, உலகம் உண்ண உன் உடுத்த உடுப்பாய் என்று கூறியவர்? உலகம் உண்ண உன் உடுத்த உடுப்பாய் என்று கூறியவர்? ஆன்சர் பாருங்க.
பாரதிதாசன். ஆன்சர் என்ன? பாரதிதாசன். அடுத்த வினா, கண்ணியமிகு என்ற அடைமொழியால் அழைக்கப்படுபவர் யார்? ஆன்சர் காயிதே மில்லத். ஆன்சர் என்ன? காயிதே மில்லத். டிசம்பர் சூடினால் இதில் பயின்று வந்துள்ளது? ஆன்சர் காலவாகு பெயர். ஆன்சர் என்ன? காலவாகு பெயர். வினையால் வினையாக்கி கோடல் நனைக உள் யானையால் யானையாத்தற்று என்ற குறளில் பயின்று வந்துள்ள அணி? ஆன்சர் உவமை அணி. ஆன்சர் என்ன? உவமை அணி. அடுத்த வினா, இலக்கண குறிப்பு தருக. இன்ப வெள்ளம். ஆன்சர் என்ன? உருவகம். ஆன்சர் என்ன? உருவகம். மீசக்கார பூனை என்ற நூலை எழுதியவர் யார்? ஆன்சர் பாவண்ணன். ஆன்சர் என்ன? பாவண்ணன். அடுத்த வினா, ஒப்புரவு நெறியை அறிமுகப்படுத்திய நூல் எது? ஆன்சர் திருக்குறள். ஆன்சர் என்ன? திருக்குறள். தென்னிந்தியாவில் ஆக்ஸ்போர்டு என அழைக்கப்படும் நகரம் எது? தென்னிந்தியாவின் ஆக்ஸ்போர்டு என அழைக்கப்படும் நகரம் எது? ஆன்சர் பாளையங்கோட்டை. ஆன்சர் என்ன? பாளையங்கோட்டை. வானகரங்கள் கனி கொடுத்து மந்தியோடு கொஞ்சும் மந்தி சிந்து கனிகளுக்கு வான்கவிகள் கெஞ்சும் என்று குற்றால மலைவளத்தை குற்றால குறவஞ்சியில் பாடியவர் யார்? ஆன்சர் திரிகூட ராசப்ப கவிராயர். ஆன்சர் என்ன? திரிகூட ராசப்ப கவிராயர். தன் பொருணை புனல் நாடு என்று கூறியவர் யார்? ஆன்சர் சேக்கிழார். ஆன்சர் என்ன? சேக்கிழார். இலக்கண குறிப்பு தருக. தேன் தமிழ் என்ன வரும்? தேன் போன்ற தமிழ். அப்ப ஆன்சர் என்ன சொல்லுங்க? உவமை. ஆன்சர் உவமை. தூத்துக்குடி மாவட்டத்தில் எங்கு முதுமக்கள் தாழிகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன? ஆன்சர் ஆதிச்சநல்லூர். ஆன்சர் என்ன? ஆதிச்சநல்லூர். அடுத்த வினா பாருங்க. முற்காலத்தில் திருநெல்வேலிக்கு வழங்கப்பட்ட பெயரான வேணுவனம் குறிப்பது? வேணுவனம்னா என்ன சொல்லுங்க? ஆன்சர் மூங்கில் காடு. ஆன்சர் என்ன? மூங்கில் காடு. முத்துப்படு பரப்பிற் கொற்கை முன்றுறை என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல்? ஆன்சர் நற்றிணை. ஆன்சர் என்ன? நற்றிணை.
இமைக்கும் போதில் ஆயிரம் போட்டி எத்தனை வீண் கனவு தினம் என்ற பாடலினுடைய ஆசிரியர் யார்? ஆன்சர் கண்ணதாசன். ஆன்சர் என்ன? கண்ணதாசன். அடுத்த வினா பொறுத்துக. ஃபர்ஸ்ட் என்ன கொடுத்துருக்காங்க? பொருளாகு பெயர் மல்லிகை சூடினால். அடுத்தது பாருங்க, பண்பாகு பெயர் இனிப்பு தின்றான். சினையாகு பெயர் தலைக்கு ஒரு பழம் கொடு. தொழிலாகு பெயர் பொங்கல் உண்டான். அப்ப ஆன்சர் என்ன? சி. அடுத்த வேணா பாருங்க, கண்ணதாசனுடைய இயற்பெயர் என்ன? ஆன்சர் முத்தையா. ஆன்சர் என்ன? முத்தையா. இன்சொல் விளை நிலனா ஈதலே வித்தாக வன்சொல் களைகட்டு வாழ்மை எருவட்டி என்ற பாடல் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல்? ஆன்சர் அறம் என்னும் கதிர். ஆன்சர் என்ன? அறம் என்னும் கதிர். இளங்கோவடிகள் எந்த மலைக்கு முதன்மை கொடுத்து பாடினார்? ஆன்சர் பொதிகை மலை. ஆன்சர் என்ன? பொதிகை மலை. பாய்மரக் கப்பல் என்ற நூலை எழுதியவர் யார்? ஆன்சர் பாவண்ணன். ஆன்சர் என்ன? பாவண்ணன். இயேசு காவியம் என்ற நூலை எழுதியவர்? ஆன்சர் கண்ணதாசன். ஆன்சர் என்ன? கண்ணதாசன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற வீடியோக்களை தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.